வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த வீடியோவில் மாசி மகம் என்றால் என்ன என்பது பற்றியும் அன்றைய தினம் வழிபாடு எப்படி செய்ய வேண்டும் என்பது பற்றியும் பார்க்கலாம்.
அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய ஆன்மீக பதிவுகள், முக்கியமான கோவில்கள், சிறப்பான கோவில்களை பற்றிங்க, ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற முக்கியமான சுற்றுலாத்தலங்களை பற்றியும் கோவில்களை பற்றியும் நம்ம தொடர்ச்சியாக வீடியோக்கள் போட்டுட்ருக்குறோம். டிஸ்கிரிப்ஷனில் வந்து அதோட லிங்க் எல்லாம் உங்களுக்கு தரேன், வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்காங்க. சரி வாங்க, நாம் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
பொதுவாகவே பௌர்ணமி நாள் சிவபெருமான் முருகனை வழிபடும் நாளாக இருக்கிறது. இதில் சில குறிப்பிட்ட மாதங்கள் வரும் பௌர்ணமி மிகவும் விசேஷமானது. இந்த நாட்களில் விரதம் இருந்து வழிபட்டால் மிக உயர்ந்த புண்ணியம் செய்வதற்கு ஈடாகும். பொதுவாக தை மாதத்தில் வரும் பௌர்ணமி நாளை தைப்பூசம் என கொண்டாடுகிறோம். மாசி மாதம் வரும் பௌர்ணமியை மாசி மகம் என கொண்டாடுகிறோம். பங்குனி மாதத்தில் வருகிற பௌர்ணமி பங்குனி உத்திரமாகவும், சித்திரை மாதத்தில் வரும் பௌர்ணமி சித்ரா பௌர்ணமி என்றும், கார்த்திகை மாத பௌர்ணமி கார்த்திகை திருநாளாகவும் கொண்டாடப்படுகிறது. இந்த பௌர்ணமி நாட்களில் நாம் வேண்டியதை நினைத்து வழிபட்டால் அது அப்படியே நடக்கும் என்று நம்பப்படுகிறது. மாசி மாதத்தில் பௌர்ணமியுடன் மக நட்சத்திரம் இணைந்து வரும் நாளை மாசி மகம் திருவிழாவாக கொண்டாடுகிறோம். இந்த நாளில் பல கோவில்களில் தீர்த்த உற்சவம் நடைபெறுவது வழக்கம். குறிப்பாக ஜாதகத்தில் சில தோஷங்கள் உள்ளவர்கள், உதாரணமாக பிரம்மகத்தி தோஷம் உள்ளிட்ட தோஷங்கள் உள்ளவர்கள் புண்ணிய நதியில் நீராடி வந்தால் தோஷம் நீங்கும் என்று சொல்வார்கள். இந்த மாசி மகத்தில்தான் அனைத்து நீர்நிலைகளிலும் கங்கை கலந்திருப்பதாக கூறப்படுகிறது. அதனால் மாசி மகத்தில் நீராட வேண்டும் என்று சொல்கிறார்கள். 12 ஆண்டுக்கு ஒருமுறை வரும் இந்த நாளில் இந்தியாவில் உள்ள 12 நதிகளில் நீராடலாம். இதுபோல தமிழகத்தில் உள்ள கும்பகோணத்தில் கும்பேஸ்வரர் கோவிலில் மக்கள் வந்து நீராடுவார்கள். இந்த நாளை கும்பகோணத்தில் மகாமக திருவிழாவாக கொண்டாடுகிறோம். வட இந்தியாவில் இது கும்ப மேளாவாக கொண்டாடப்படுகிறது. அப்படி புனித நீர் ஆட முடியவில்லை என்றால் வீட்டில் விரதம் இருந்து சிவனையும் பார்வதியும் வேண்டலாம். இந்த நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளிப்பதால் 7 ஜென்ம பாவம் தீரும் என்று நம்பப்படுகிறது. இந்த நாளில் பெருமாளையும் வழிபாடு செய்ய வேண்டும். சொந்த வீடு நிலம் வாங்க நினைப்பவர்கள் வராக பெருமாளை வழிபாடு செய்யலாம். அதற்கு ஒரு கலச சம்பில் சுத்தமான நீர், பச்சை கற்பூரம், துளசி, வில்வம், விபூதி, மலர் போட்டு புனித நீராடலாம். குலதெய்வத்திற்கு விளக்கேற்றி பூஜை செய்யலாம். நன்றி நண்பர்களே, வணக்கம்.